உங்கள் muyarchikal vellum channel.
வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து தீபாவளி லேகியம் வந்து எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். மல்லி விதை வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஓமம் வந்து 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஜீரகம் வந்து 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மிளகு 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. சின்ன சைஸ் வந்து சுக்கு வந்து இப்படி எடுத்துக்கோங்க. இது வந்து அதிமதுரம், இது அதுலேருந்து ஒரே ஒரு பட்டை இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. வெல்லம் வந்து ஒரு 200 கிராம் எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து 4 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து தீபாவளி லேகியம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த லேகியத்துக்கு அடுப்பை பற்ற வச்சுட்டு இது மாதிரி ஒரு கடாய் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம மல்லி விதை எடுத்துருந்தோம் பாருங்கள், அதை வந்து இதோட சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஓமம் எடுத்திருந்தோம், ஓமத்தை இதோட போட்டுக்கோங்க. ஜீரகம் அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. அடுத்தது மிளகு இதையும் இதோட போட்டுக்கோங்க. இது வந்து சுக்கு எடுத்துருந்த பாருங்க, அதை வந்து இது மாதிரி 1 2 வந்து தட்டிக்கோங்க, அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. அதிமதுரம் எடுத்திருந்தேன் பாருங்கள், அதையும் இதே மாதிரி 1 2 வந்து இதை நுணுக்கிக்கோங்க, இதையும் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கைவிடாமல் கொஞ்சம் நேரம் வந்து இந்த பச்சை வாடையெல்லாம் போகணும், அது வரைக்கும் நம்ம வறுக்கணும். நான் வறுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், நம்ம லேகியத்துக்கு போட்டிருந்த பாருங்கள் பொருள் எல்லாமே வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இந்த மல்லி வாசனை, ஜீரகம் எல்லாம் போட்டிருந்த பாருங்கள், அது நல்லா வாசனை வரும். இதுதான் கரெக்டான பதம். இதை வந்து எடுத்து இந்த மாதிரி ஒரு தட்டில் வந்து போட்டு நல்லா ஆற விட்டுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் வந்து நம்ம வந்து அரைக்கணும். நான் அடுத்ததை காட்டுறேன். இப்போ வந்து அதே கடாயில் வந்து இந்த வெல்லம் இருக்குது பாருங்கள், வெல்லத்தை வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம தண்ணி வந்து அதே கப்பால் தண்ணி வந்து ஒரு அரை கப்பு தண்ணி மட்டும் எடுத்து இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இந்த வெல்லம் வந்து கரையணும். கரைஞ்சதுக்கப்புறம் இதை வடிகட்டணும். இதை கரைஞ்சதுக்கப்புறம் வடிகட்டிட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் அடுத்தது காட்டுறேன். பாருங்கள், நம்ம வெல்லம் போட்டு தண்ணி வச்சு இது கரைச்சிட்டேன் பாருங்கள். கரைச்சி வடிகட்டியில் வடிகட்டி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து அடுத்தது பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் வந்து நம்ம லேகியத்துக்கு தேவையான பொருள் வறுத்த பாருங்க, அது எல்லாத்தையுமே ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரை நல்லா தண்ணி இல்லாமல் தொடச்சிக்கிட்டேன். தொடச்சிட்டு இதை வந்து இதோட சேர்த்துட்டேன். இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. நான் அரைச்சிட்டு காட்டுறேன். பாருங்க, மிக்சி ஜாரில் போட்டிருந்தேன் பாருங்கள், பொருள் எல்லாத்தையும் இந்த அளவுக்கு நீங்கள் வந்து நைஸாக அரைச்சிக்கோங்க. வந்து லேகியத்துக்கு வந்து அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி கடாய் வந்து போட்டுக்கோங்க. போட்டு நம்ம நல்லெண்ணெய் எடுத்துருக்கோம் பாருங்கள், நல்லெண்ணெயை வந்து இதில் வந்து அப்படியே ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதில் வந்து நம்ம பொடிச்சு வச்சுருந்த இந்த லேகியத்துக்குன்னு தனியாக எல்லாமே வறுத்து அரைச்சோம் பாருங்கள், அதை வந்து இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெள்ளை தண்ணி வந்து கரைச்சிருந்தேன் பாருங்கள், இந்த வெள்ளை தண்ணியை இதோட சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஏற்கனவே வெள்ளை தண்ணியை வந்து தண்ணி ஊற்றுறப்பே பார்த்தீங்கன்னா இந்த கப்பில் வந்து இப்போ வந்து தூள் வந்துருக்கு பாருங்கள், அரை இதில் இது ஃபுல்லாக வந்து தண்ணியை வந்து அளந்துக்கோங்க. இந்த கப் ஒரு இது போட்டோம்னா அதில் வந்து 1க்கு வந்து 2 கப்பு வந்து வெள்ளை தண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்து அளந்து ஊற்றிட்டேன். இப்போ இதை வந்து கட்டி இல்லாமல் நல்லா கிளறி விட்டு லேகிய பதம் வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, நமக்கு லேகியம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நீங்கள் வந்து பலகாரம்லாம் இப்போ தீபாவளிக்கெல்லாம் சாப்பிடுவீங்க. அதுக்கு வந்து இதுலேருந்து ஒரு அரை ஸ்பூன் மட்டும் எடுத்து சாப்பிட்டிங்கன்னா நல்லா செரித்து போயிடும். இங்கே பாருங்கள், அதே மாதிரி இந்த கெடாயில் வந்து இப்படி தள்ளி விட்டிங்கன்னா இந்த கெடாயில் ஒட்டாமல் இருக்கணும் இந்த லேகியத்தோட பதம். இதுதான் கரெக்டான பதம். இதை வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். இதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த முழு வீடியோவும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் muyarchikal vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.